கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருள் ஆசிகளுடன் நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி மகான் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பொற்கரங்களால்
வந்தவாசி பக்கத்திலே பிறந்து வழூர் என்கிற ஊரிலே பிறந்து அங்கு பால்யத்திலே சில காலம் வசித்து இந்த சேஷாத்ரி சுவாமிகள் சந்தர்ப்பமாகவும் பல ஜனங்களும் பல பக்தர்களும் ஒரே நாளிலேயே வழூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை என்றெல்லாம் சென்று நம்முடைய பெரிவாருடைய அதிஷ்டானத்தையும் தரிசனம் செய்து கொண்டு பயன்பெற்று வருகிறார்கள்.
தொண்டை மண்டலத்தில் காமக்கோடி வம்சத்தில் வரதராஜன் மரகதாம்பாள் தம்பதிக்கு ஜனவரி 22ஆம் தேதி வந்தவாசி அருகே வழூர் கிராமத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் 1870 பிறந்த மகா இறை அவதாரம்.
அந்த சேஷாத்ரி சுவாமிகளுக்கு அவருடைய ஜென்மஸ்தானத்தில் இந்த இடத்துலலாம் நமக்கு வந்து பார்க்கும்பொழுது அவர் குழந்தையாக இருந்திருப்பார், எப்படி விளையாடி இருப்பார், எப்படி இந்த இடத்துல தியானம் பண்ணியிருப்பார். இந்த இடமே பார்க்கறதுக்கே இந்த ஒரு பெரிய ஏரி, ஒரு இயற்கையான சூழ்நிலை, ஒரு தெய்வீகமான ஒரு சன்னிவேஷம். வேற ஒன்றும் இங்கே தியானம்னு உட்காரவே வேண்டாம் போல இருக்கு. அப்படியே மனசு வந்து ஒரு அலாதியான ஒரு ஆனந்தத்தையும் ஒரு தெய்வீகத்தையும் அனுபவிக்கிறது. இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாலே போகிறோம், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். பகவானுடைய அருள், சேஷாசாமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
எல்லாருடைய முயற்சினால், முக்கியமாக மகாலட்சுமி மாமி மூலம், அதுவும் இது கருங்கல்லையே வந்திருக்கு, அதுக்கு போட்டு எல்லாம் பண்ணியிருக்குனாக்கா அவருடைய அனுகிரகம் இல்லாத இது ஒன்றும் வரவே முடியாது.
வழூரில் நீ கொண்டாய் ஜனனம், கருணை காஞ்சியிலே தொடர்ந்தது உன் பயணம்.
சேஷாத்திரி சுவாமிகள் வந்து ஞானசம்பந்தர் எப்படி சிவன் வந்து அவ அழும்போது அம்பாள் வந்து பாலை கொடுத்து இது பண்ணாரோ அதேமாதிரி வந்து சேஷாத்திரி சுவாமிகளும் அம்பாளுடைய பரிபூர்ண கடாட்சத்துக்கு உண்டானவர்.
சேஷாத்ரிநாதா எமை காக்கவாவா, கருணாஸ்வரூபா கலி தீர்க்கவாவா.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்தாலேயும் இப்போ நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற பாலபெரிவாளோட ஆசியாலேயும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளோட ஜெயந்தி விழா வெகு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது.
தாயாக வந்திங்கு தாங்கிடும் தவமே தளராமலெமை காத்து ரட்சிக்கும் சிவமே சேயாகி எண்ணி அணைத்தீட்ட தெய்வம்.
எத்தனை அதிசயங்கள், எத்தனை மிராக்கிள்ஸ் அவர் நடத்திருக்க. போன வாரம் துபாயிலேருந்து உனக்கு அமிச்சேன்னு நினைக்கிறேன், துரை மாணிக்கம்னு ஒருத்தர் 15 நாள் ஆகுது. காலையில் ஒரே கண்ணீர் மல்க ஃபோன் பண்ணுறார். மேடம் மேடம், எனக்கு வழூர் மகானோட கனவு வந்தது, மகான் எப்படி சாப்பிட்றார் பாருங்கோ அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து பார்க்குற போது மகான் சாப்பிட்டு முடிச்சு ஒரு குழந்தை சாப்பிட்டா எப்படி வாயெல்லாம் ஒரே ஒட்டிண்டு ஒழுகின்னு இருக்குமோ அதை மாதிரி இருக்குது சாப்பிட்ட அடையாளம். அடுத்தது என்னோட குரூப்பில் இருக்கிற நாளைக்கு நீங்கள் எல்லாரும் மடியாக சமைக்கிறீங்களா, அப்போ தான் அந்த உஷாக்கு ஒரு மிராக்கள் நடந்தது. அன்றைக்கி சாயந்தரம் அவளோட பேசியிருக்கேன். ராத்திரி உஷாக்கு ஒரு சொப்பனம்.
நல்லா தூங்கின்னு இருக்கும்போது திடீர்னு நான் படுத்துன்னு இருக்கிற ரூமில் ஒரே வாசனை, சமையல் வாசனை. என்னடா அப்படியே ஒரு நிழல் மாதிரி சுவாமி தெரிகிறார்.
தவமா முனிவராம் காஞ்சி பெரியவர் தரிசிக்க விரும்பிய தயசீலரே. குவலயந்தனிலே கோதிலா திருவே, குவலயந்தனிலே கோதிலா திருவே, வழூத்தனில் உரை சேஷாத்ரி குருவே, வழூத்தனில் உரை சேஷாத்ரி குருவே.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.